ஒரு ஆடு தானா வந்து தலையை கொடுத்துருச்சு.
யாரா?
பஞ்சகச்சம் பிராமின் ட்ரெஸ் நான் நினைக்கிறீங்க, அது தமிழர்களுடைய ட்ரெஸ்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
குடுமிங்கிறது பிராமினோட விஷயமா மாத்திட்டோம். குடுமிங்கிறது எல்லாருக்கும் இருந்தது. குடுமிங்கிறது எல்லாருக்கும் இருந்தது.
இதோட சிங்கம் சிம்பிளா இந்த எள்ளு எள்ளு பண்ணு கணக்கா உத்தாருடுமா.
எல்லா சாதுக்களும் சன்னியாசிகளும் தாடி வளர்க்குறாங்க. எதனால வளர்க்குறாங்க? அந்த தாடி சிகை முடி வளர்க்கறதுல, அந்த தலைமுடி வளர்க்கறதுல அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முடிக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு வெள்ளக்காரன் வந்தா மொத்தமா கிராப் வச்சா சோலி முடிஞ்சு வச்சு.
என்ன பேசுற நீ? சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன். அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு. என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்? ஓ, வீடு அங்கதானா? அப்ப இங்க இருந்து போய்.
எங்க ஊருக்காரரு அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏதுப்பா உனக்கு இவ்வளவு அறிவு? ராத்திரி தூங்கிட்டு இருந்தேன், என் அம்பாள் வந்தா, எனக்கு அம்பாள் கொடுத்தா, எனக்கு அம்பாள் கொடுத்தா, சாமி கொடுத்தது அப்படின்னா.
இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா?
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இந்த ஞானம் எல்லோருக்கும் இருந்தது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு?
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
ஏய், என்ன நீ கேக்குற?
இன்னொன்னு போடுற. இனிமே நான் தானே கேட்கணும்.
படுத்துட்டே தூங்குறா. தூங்குறதே வசுதேவருக்கு ஒரு கனவு. பகவான் தரிசனம் கொடுக்கிறான். அந்த கனவுல வைகுண்ட ரூபத்தோட நான் வந்து உலகத்துல அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேவதையை எழுப்பி, What?
எந்திரிச்சுக்கோ. எந்திரிச்சுக்கோ.
Why? இப்ப நான் ஒரு ஆச்சரியமான கனவு பார்த்தேன். தலையில கிரீடத்தோட, ஊர்துவ குன்றத்தோட, தீர்க்கமான கண்களோட, காதுல மகர குண்டலத்தோட, கழுத்துல மந்தார மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, முத்து மாலை இவைகளோட.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பகவான் எனக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லுங்க. இப்படி வர்ணிக்கிறார் இருக்கிறதா? இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது. காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கிறது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
கனவுல பகவான் வந்த விஷயத்தை நம்ம வீட்டுல அவங்க கிட்ட சொல்லி வர்ணிச்சாலே காது வழியா அந்த வர்ணனை காதுக்குள்ள போகும்போதே வந்துருமாமே. எது குழந்தை?
இதெல்லாம் வரும் கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும். இதெல்லாம் குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி தானே இப்ப வந்திருக்கிறது. கொஞ்ச நாள் ரிசர்ச்ல வரும் எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள்லாம்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான்டா இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வேற வைக்கிற.
உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக சிறையில் இருப்பது தமிழ்நாட்டு சிறைகள்ல.
டேய் சும்மா புழுகாதடா.
எப்படிப்பட்ட பாரம்பரியம் பேசுறோம் நாங்கெல்லாம், யார் தெரியுமான்னு எப்படி பேசுறோம். இது ரெக்கார்ட், இது ரெக்கார்ட்.
ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
தமிழ்நாட்டுல பதினேழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு தான் இருக்குது.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
கைதிகள் எண்ணிக்கையில நம்பர் ஒன் யூபி உத்தரப்பிரதேஷ் தான், ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூறு.
எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
என்ன என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னா, இன்ஜினியர் காலேஜ் பூரா கட்டி வச்சிருக்காங்க. பூரா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் சிறையில் இருக்க தமிழ்நாடு சொன்னீங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமான இன்ஜினியர் கல்லூரி இருக்கு தமிழ்நாடு தான். வட இந்தியால யாரை பார்த்தாலும் காலில் விழுந்து கும்பிடுவாங்க.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலாம்னா,
யாரை பார்த்தாலும் பெரியவங்களை பார்த்தா கால் நடுவுல நான் வந்து கும்பிடுவேன்.
கால்ல விழு, கால்ல விழு குமார், கால்ல விழு, கால்ல விழு.
நடு ரோட்ட பஸ் ஸ்டாண்ட் வாசல், ரயில்வே ஸ்டேஷன் வாசல் கால்ல விழுந்து கும்பிடுவோம். இங்க கால்ல விழுந்து கும்பிட்டா அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன வசதியா இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு.
இது இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், இது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம், வேற விஷயம். இங்க அத்தனைக்கு பின்னாடி அவ்வளவு தத்துவம் இருக்கு, அத்தனைக்கு பின்னாடி அத்தனை அறிவியல் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
மொட்டை மண்டையில தேங்காயை உடைக்கிறேன், அதுல ரத்தம் வந்து கொடுத்துனா உடனே தெய்வ குத்தொன்றே. அடப்பாவி, உள்ளுக்குள்ள எழுநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குடா, அதுல ஓடாத வண்டியாடா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது.
கருடா கருடா பூ போடு, கருடா கருடா பூ போடு, கருடா கருடா
கருடா பூ போடாதடா, புழுக்கதான்டா போடும்.
இது இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
என்ன தேடுறா? அத்தி கல்லு.
பிசிக்ஸ் தத்துவம் உள்ள உட்கார்ந்துருக்கு.
எங்க எங்க
மிஸ்டர்?
இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. நான் காத்தால சேவிச்சு வந்தேன். இந்த கோயிலுக்குன்னு ஒரு நாற்பது குடும்பம் இருக்குது, அவர்களை தவிர வேற யாருமே உள்ள போக முடியாது. அப்ப இது ஏதோ ஒரு ஜாதிக்கு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு காரணம் இருக்கிறது. அதுவும் அறிவியல், அதுவும் அறிவியல்.
சண்டாளா சண்டாளா என்ன அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு. நீ
இன்னைக்கு கோவிட் புரோட்டோகால், கோவிட் புரோட்டோகால் சொல்றாங்களே, மாஸ்க் போடுங்க மாஸ்க் போடுங்கன்னு சொல்றாங்களே, இந்த மாஸ்க் என்னது?
எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் நீயே சொல்லுவேன்.
துஷ்யன் சீவர் மாதிரி சுவாமிகள் மாதிரி பெரியவங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்கன்னு வாயையும் மூக்கையும் மூடிக்கொள்வார்கள்.
மூச்சு முடி செத்து போனா என்ன செய்வேன் நீ?
கோவில் எதை சார் மூட சொல்றான்? கோவிட் புரோட்டோகால் எதை மூட சொல்றான்? வாயையும் மூக்கையும் மூடு.
எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
என்ன மேல படக்கூடாதுன்றான்? ஏன்? Infection science.
எனக்கு தலை வலிக்குது, நான் போய் படுத்துக்கிறேன், என்ன விடு.
யாராவது தொட வந்தா தள்ளி நின்னுக்கிறான். அதுதான் தெளிவு, அதுதான் ஞானம். ஆனா சொல்லி கொடுக்கல, சொல்லிக்கிட்டே இருங்க.
சொல்லு. யாரு வந்து கேட்டா? அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இருடியே இந்த வாரேன்.
நம்முடைய தலைவர் யாரா இருப்பான்னு எப்படி தேடுறோம்? சினிமால தான் தேடுறோம். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கவலையோட சொல்றாரு, ஒரு டாக்டர் வரக்கூடாதாங்க.
அங்க பாத்தியா, எலும்புல ஊசி போடுறான். உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா.
ஓசி முடிஞ்சு வச்சு. எங்க அண்ணன் பொன்முடி சொன்னார்ல, எல்லாம் ஓசி.
வேலை வட்டி இல்லாம இங்க வந்து வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்குன்னு தெரியுது.
அது இலவசம் கிடையாது. நம்மளே விலையில்லா மின்விசிறி, விலையில்லா டிவி, விலையில்லா மிக்சி, நம்மளை சோம்பேறிகளாக்கி நம்மளை வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே வைக்கக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கு.
டேய் மோடுமுட்டி பிரதர்,
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
அப்ப எது நம்மை அதிலிருந்து வெளிப்படுத்தும், எது நம்மை வெளிக்கொண்டு வரும்? ஞானம், அறிவு.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஆபாசமாக பேசுவது.
டேய், எதை சொல்ல வர ஏறா.
கீழ்த்தரமாக தரக்குறைவாக பேசுவது என்பது திமுகவிற்கு ஒன்றும் ஒரு புதிய விஷயம் அல்ல.
உள்ள வச்சிடுறா.
பெண்களை தவறாக பேசுவது என்பது அவருடைய ரத்தத்திலே வந்திருக்கிறது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
திமுக என்றாலே ரவுடி கட்சி என்கின்ற பெயரை வாங்கியிருக்கின்றார். அவர் கருப்புனா நான் அண்டங்காக்கா கருப்பு.
போய் தொலை.
திமுக தரம் தாழ்ந்து போச்சு. இதை விட கேவலமா யாரும் பேச முடியாது பொது மேடையில.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
வைரமுத்து போன்ற ஈன பிறவிகள், தாசி மகன்கள், தாசி மகன்கள்.
ராஜா மெசல் ராஜா, எந்த மேரி அந்த மேரி.
ஹைகோர்ட்டாக மயிலாவது, ஹைகோர்ட்டாக மயிலாவது.
அவனை ட்ரேஸ் பண்ண முடியுமா?
பாஸ், ட்ரேஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இதோ பாருங்க, அவனே நேர்ல வரான்.
வரா பாரு, சொல்லு கெட்டுக்கும் சூடு கை சுந்தரம் சொல்லுகை சொல்லுகை.
ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பேர் என்ன, கல்யாணம் பண்ணிக்காம எப்படி வேணா குடுத்தனம் பண்ணலாம்னு பேசி மாட்டின்டாங்க. ஆ எனக்கு தெரியாது, எனக்கு ஏன்னா நடிக்க தெரியாது.
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
ராஜா யதார்த்தமா பேசுவான், நடிக்க தெரியாது, அதனால தெரியல. பேர் என்ன? இல்ல இல்ல, குஷ்பு சுந்தர் சி.
இதை விட கேவலமா யாரும் பேச முடியாது பொது மேடையில.
ஏன்னா திருமணமே பண்ணிக்காம யார் வேணா உறவு கொள்ளலாம்னு இந்த அம்மா ஒரு தரம் அறிக்கை கொடுத்தாங்க. அதே மாதிரியா ஆணும் ஆணும் உறவு கொள்ள இந்த நாட்டில் அனுமதிக்கணும்னு கே செக்ஸ் அதை ஆதரித்து சோனியா காந்தி அறிக்கை கொடுத்தாங்க. அதனால சோனியா காந்தியின் தலைமையை ஏற்று குஷ்பு சேர்ந்திருக்கிறது கொள்கை ரீதியிலான முடிவு. ஆகவே நான் வந்து இனம் இனத்தோட சேரும்.
அத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய நடிகை குஷ்பு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கிறார் அதிகாரப்பூர்வமாக.
இனம் இனத்தோட சேரும்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம் பாஸ்.
நிதியமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் மனைவி பெயரை பயன்படுத்தி பாஜக மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா பேசியது கடும் விமர்சனங்களை சந்திச்சு வருது.
ஹிந்துனா அவ்வளவு இளக்காரமா போச்சாடான்னு கேக்குறேன் நான். வீட்டுல மார்கரெட் மேடம சந்தோஷப்படுத்தணும்னா அதுக்கு எத்தனையோ வழி இருக்கு.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்?
இதை விட கேவலமா யாரும் பேச முடியாது பொது மேடையில.
B J P National Secretary H. Raja, he has called D M K M P Kanimozhi an illegitimate child of M. Karunanidhi.
ஒவ்வொருத்தரும் இப்படி பிறப்பு எடுத்து எடுத்து தான் பேசுவீங்களா? அப்படி கொச்சைப்படுத்தி அது கேட்டா யாராவது அட்மின் போட்டாரும் பாரு.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா. நீ வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.
திமுக என்றாலே ரவுடி கட்சி என்கின்ற பெயரை வாங்கியிருக்கின்றார்.
ரொம்ப பேர் நினைக்கிறான் என்னவோ திருமாவளவன் ரவுடின்னு. வேஷ்டி மடிச்சு கட்டினா ராஜா கூட ரவுடி தான், ராஜா கூட ரவுடி தான். வேஷ்டி மடிச்சு கட்டினா
பாருங்க
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
ஓ சாரி சாரி.
சார், அவன் பேர் என்ன? பொன்முடி. அத கொஞ்சம் கலோக்கியலா அந்த முடிய சொன்னா என்ன ஆகும்?
என்ன மயிறு.
இதை விட கேவலமா யாரும் பேச முடியாது பொது மேடையில.
தைரியம் இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? You don't have guts, you are all cowards.
I condemn you. Get out, get out.
பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏன்டா என்னையும் பைத்தியக்காரனாக்குற?
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.
இதுதான் சொல்றேன், you all media people prostitutes, prostitutes.
இதை விட கேவலமா யாரும் பேச முடியாது பொது மேடையில.
ஆசார்னு எங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.